Thala_annan_youtube_channel, Thala_annan Public Exam Important Question Papers. +1, +2, 10th மாணவர்களுக்கான மிக முக்கிய வினாக்கள் நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11th economics important 5 marks பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா 2023 கொஸ்டின்ஸ் வந்து 2023 பப்ளிக் கொஸ்டின் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ரெட் கலரில் ரவுண்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே நாம் வந்து 2023 கொடுத்த கொஸ்டின்ஸ்லேருந்து கேட்கப்பட்ட கேள்விகள். எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கங்க. இதில் வந்து நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது 12வது கொஸ்டின் ஒரு கொஸ்டின் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்மு கேட்காங்க. 47வது கொஸ்டின், அதில் வந்து கடைசி 7வது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சம்மு கேட்பாங்க. அதனால் மாணவர்கள் வந்து நான் கொடுக்குற கொஸ்டின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு 6 கொஸ்டின் கேரண்டடாக சொல்லுவேன். 7வது கொஸ்டின் வந்து சம்மு கேட்கலாம், அல்லது நம்மளுடைய வேகத்துக்கு வந்து தேரியும் கேட்கலாம். அதனால் வந்து மாணவர்கள் வந்து இப்போ நம்ம கொடுக்குற கொஸ்டின் வந்து 5 5 மார்க் கன்ஃபார்மாக வரும். 6வது 5 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்ஸ் தான் கண்டிப்பாக பார்க்கணும். இந்த சம் வந்து முடிஞ்சால் உங்களுக்கு நான் குரூப்பில் கொடுக்குறேன். இப்போ நம்ம +1 economics public exam 2024 important questions, 11th economics important questions இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல லெசன் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா பொருளியலை பற்றி பல்வேறு இலக்கணங்களை ஒப்பிட்டு வேறுபடுத்துக, பொருளின் தன்மை மற்றும் எல்லையை விவரி, தேவை நெகிழ்ச்சியை அளவிடும் முறைகள் யாவை, குறைந்த செல் பயன்பாட்டு விதியை வரைபடத்துடன் விவரி, ரொம்ப முக்கியமான கேள்வி. சம அளவு உற்பத்தி கோட்டின் பண்புகளை வரைபடத்துடன் விவரிக்கவும் 2023 கேட்கப்பட்ட கேள்வி, 2022 கேட்கப்பட்ட கேள்வி. விகித அளவு வளைவு விதியை உதாரணத்துடன் விளக்குக, முற்றுரிமை போட்டியில் விலை மற்றும் உற்பத்தி அளவை தீர்மானிப்பை வரைபடத்துடன் விளக்குக, ரிகார்டோவின் வார கோட்பாடு எடுத்துக்காட்டுடன் விவரி, கீன்ஸின் வட்டி கோட்பாடை விவரி. இந்த ரிகார்டோ வார கோட்பாடு, கீன்ஸ் வட்டி கோட்பாடு, இந்த ரெண்டில் ஒரு கேள்வி கண்டிப்பாக டெஸ்ட்டில் இருக்குங்க. இதில் நிறைய ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து இந்த கேள்வியை படிக்கிறதே இல்லை. இந்த கேள்வி நீங்கள் படிச்சீங்கன்னா ஒன்று 2 மார்க்கில் வரலாம், 3 மார்க்கில் வரலாம், இல்லை கண்டிப்பாக 5 மார்க்கில் வரலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒமிட் பண்ணாமல் படிக்கக்கூடிய ஒரு கேள்வின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிகார்டாவும் கீன்ஸும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸ்லோ லேர்னராக இருக்கவங்க ஸ்லோ லேர்னர் மெட்டீரியல்லே இப்போ உங்களுக்கு நிறைய கிடைக்குது. இந்த ஸ்லோ லேர்னர் மெட்டீரியல் வாங்கி நீங்கள் படிச்சுக்கிட்டாலே போதுமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாடம் எல்லை இந்திய கனிம வளங்கள் முக்கியத்துவ விவரி. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கேள்வி, காந்தி பொருளாதார கருத்துக்களை சுருக்கமாக எழுதுக. இது 2022 2023 ரெண்டு வருடமும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. காந்திய பொருளாதார கருத்துக்களை சுருக்கமாக எழுதுக. அதனால் மாணவர்கள் வந்து இதை கண்டிப்பாக படிச்சிருங்க. அடுத்து 2023 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பொருளாதார மன்றங்களின் நோக்கங்களையும் பண்புகளையும் விளக்குக. அதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மாணவர்களை மறந்துடாமல் கண்டிப்பாக படிங்க. அடுத்தது ஊரக பொருளாதாரத்தின் பண்புகள் விசித்திரமானவை, ஊரக கடன்களுக்கான காரணங்களை விவரிக்கும். பாருங்களேன், நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே 2023 இங்கே பாருங்கள், இந்த கொஸ்டின்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், 2023 கேட்டிருக்காங்களா பார்த்துக்கோங்க. அதனால் இந்த கேள்வியில் என்ன செஞ்சிடாதீங்க, ஒமிட் பண்ணிடாதீங்க. அடுத்தது ஊரக கடன்களுக்கான காரணமாக ஆய்க, கடைசி பாடத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு வகையான ஆற்றல் வளங்களை குறிப்பிடுக. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதை விட முக்கியமான கேள்வி தமிழ்நாட்டின் பொது போக்குவரத்து. இந்த பொது போக்குவரத்துனா என்னதுங்க? சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்து, நீர் போக்குவரத்து. இதுதான் வந்து என்னது தமிழ்நாட்டுடைய பொது போக்குவரத்து. இந்த பொது போக்குவரத்து ரொம்ப ஷார்ட்டாக படிச்சுக்கிடுங்க. சாலை போக்குவரத்து அப்படின்னா இந்தியாவில் வந்து எவ்வளோ நீளம் சாலைகள் இருக்குது, அதில் ஒரு நாளைக்கு எவ்வளோ வண்டிகள் ட்ராவல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. அதுபோக கடந்த ஆண்டில் வந்து எத்தனை கிலோமீட்டருக்கு ரோடு போட்டிருக்காங்க, அவ்வளோதான். அடுத்தது ட்ரெயின், ஒரு நாளைக்கு எவ்வளோ மக்கள் ட்ராவல் பண்ணுறாங்க, அது குறைந்த செலவு உள்ள ஒரு போக்குவரத்துன்னு பார்த்தீங்கன்னா அது ட்ரெயின் போக்குவரத்து தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகமான காஸ்ட்லி, அதே நேரம் விரைவாக போகக்கூடிய ஒரு போக்குவரத்து பார்த்தீங்கன்னா விமான போக்குவரத்து. அடுத்தது நீர் போக்குவரத்து. நீர் போக்குவரத்து ரொம்ப கம்மியான, அதே நேரத்தில் வந்து எல்லாரும் பயணிக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து நீர் போக்குவரத்து. இப்படி இந்த கொஸ்டின்ஸை பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக எடுத்து எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய மார்க் கிடைக்கும். பொதுவாகவே மாணவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் படித்த கேள்வி வந்து படித்தது எல்லாத்தையும் எழுதிடணும்னு பேராகிராஃப் மாதிரி உட்காந்து கடை கடன் எழுதுறீங்க. அப்படி எழுதாதீங்க. பொதுவாக நீங்கள் எக்ஸாம் எழுதுறதா இருந்தால் என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதுக்கு தேவையான பாயிண்ட்ஸை மட்டும் எழுதுங்க. இங்கே பொருளாதாரத்தின் தன்மை மற்றும் எல்லைன்னு கேட்டிருக்காங்களா? முதல்ல அந்த கேள்வி எப்படி எழுத போகிறீங்க? பொருளாதாரத்தின் தன்மை என்றால் என்ன? ஆடம் சுமித் என்ன சொல்லியிருக்காரு? பொருளியல் தந்தை ஆடம் சுமித், முதல்ல அதை எழுதுங்க. பொருள் என்றால் என்ன அதை எழுதுங்க. அடுத்து பொருளோட தன்மை ஒரு 4 பாயிண்ட் எழுதுங்க. பொருளோட எல்லை ஒரு 4 பாயிண்ட் எழுதுங்க. முடிஞ்சு போச்சுங்க. இதுக்கு மேலே இது வெறும் 1.5 பக்கம் தான் வரும். இதுக்கு மேலே நீங்கள் வள வள கொல கொலன்னு எழுத வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை. அடுத்து பாருங்கள், குறைந்த செல் பயன்பாட்டு விதி ரொம்ப முக்கியமான ஒரு வழி. இந்த குறைந்த செல் பயன்பாட்டு விதி நம்ம எப்படி எழுதணும்? குறைந்த செல் பயன்பாட்டு விதினா என்ன? இந்த குறைந்த செல் பயன்பாட்டு விதிக்கு ஒரு படம், அந்த படத்தை பற்றின ஒரு விளக்கம், இவ்வளோதாங்க. இப்படி ஷார்ட்டாக எழுதினால் மிக அதிகமான மதிப்பெண் பெற முடியும். அடுத்து பாருங்கள், முற்றுரிமை போட்டி விலை மற்றும் உற்பத்தி விலை திரும்பினா அது ஒரு படம் வரைஞ்சிடுங்க. இதே மாதிரி எடுத்துக்காட்டு கேட்டாங்களா 6 பாயிண்ட் எழுதுங்க போதும். எடுத்துக்காட்டு இந்த பக்கம் வர 6 பாயிண்ட், அந்த பக்கம் வர 6 பாயிண்ட், பெரிய பாக்ஸ் போட்டு எழுதுங்க. எப்படி எழுதுனீங்கன்னா நிறைய மதிப்பெண் எடுக்க முடியும். ஆசிரியரை ஏமாற்றி மதிப்பெண் வாங்குறது எப்படின்னு தான் நம்ம படிக்கணும். நம்ம படித்ததெல்லாம் டெலிவரி பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க திருத்துறவங்களை ஏமாற்றி எப்படி மதிப்பெண் பெறலாம்? நாம் எழுதுறதை ரொம்ப ரொம்ப அழகாக அவங்கள நம்ம ஏமாத்துறதுன்னு எப்படி மயக்கணும், அவங்கள நம்மளுடைய எழுத்துல அவங்கள மயக்கி மிக அதிகமான மதிப்பெண் பெறணும். எப்படி மதிப்பெண் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கோர் ரொம்ப அதிகமாக போகும். காலத்தில் சீட்டு ஈஸியாக கிடைக்கும். மாணவர்கள் இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி மதிப்பெண் எழுதுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் அன்பு தல_அண்ணன். வணக்கம், வாழ்த்துக்கள்.